ஆஹா, மேடம் இன்னும் எந்திரிக்கல போலயே.
சொல்லிட்டு
கிளம்பலான்னு பார்த்தா இன்னும் தூங்கிட்டு இருக்கா. எனக்கு வேற டைம் ஆகுது. இப்ப இவளை எழுப்பினாலும் நான் திட்டு வாங்குவேன், இவகிட்ட சொல்லாம போனாலும் நான் திட்டு வாங்குவேன். என்ன பண்றது? சரி ஓகே, சொல்லாமே போயிருவோம். நீ எழுப்புனா உன் தூக்க கிளஞ்சிரும் Poomari, அதனால தான் சொல்லாம வந்துட்டேன்னு சமாளிச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம் நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டேன்னு. இப்போ நல்லா தூங்கட்டும். பாய் Poomari.
Sanjay,
அடியே, இவ்வளோ நாள் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தேன், நான் கிளம்பும் போது கரெக்டாக எழுந்திரிச்சிட்டேன்.
அதனாலதான்ப்பா நாங்க பொண்டாட்டியா இருக்கோம். இப்படி இருக்கனால தான் நீங்க புருஷனா இருக்கீங்க.
ஓஹோ, அது சரி அது சரி.
மணி ஏழு கூட ஆகல, என்னடா அதுக்குள்ள வந்து நல்லா டிப் டாப்பா Dress பண்ணிட்டு எங்கடா போற?
இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு பாத யாத்திரையா போவாங்க? ஆஃபீஸ்க்கு தாண்டி போறேன்.
இந்தாடா, உனக்கு ஆபீஸ் காலையில ஒன்பதரைக்கு தானே? ஒன்பதரைக்கு ஆபீஸ்க்கே நீ பத்து மணிக்கு தான் போவ. இன்னைக்கு என்ன இவ்ளோ சீக்கிரமா கிளம்புற?
ஓ, உனக்கு விஷயமே தெரியாதுல.
என்ன விஷயம்?
ஏய், இன்னைக்கு அசோக் பாப்பாக்கு பேர் வைக்கிறோண்டி.
எனக்கே தெரியாம பேர் வைக்கிறீங்களா? என்கிட்ட யாருமே ஒரு வார்த்தை கூட சொல்லல.
எல்லாம் சொல்லலாம் நேத்து நைட் வந்தா நீ தான் மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்துட்டே அப்படி தூங்கிக்கிட்டு இருக்க.
உன்னை போயிட்டு பத்து நிமிஷத்துல தானே வர சொன்னேன், நீ ரொம்ப நேரம் லேட் பண்ண நான் படுத்து தூங்கிட்டேன்.
தூங்குனதும் இல்லாம பேச்ச பாரு. நைட் தான் பேசணும். சரி வீட்லயே சிம்பிளா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்னு சொல்லி பேசணும்.
சரி, அதுக்கு எதுக்கு நீ இன்னைக்கு ஆபீஸ் போற? லீவ் போட வேண்டியதானே? நம்மலாம் வீட்டை நல்லா அழகா டெக்கரேட் பண்ணுவோம். என்னதான் சிம்பிளா பண்ணாலுமே வீட்ல கொஞ்சம் கிராண்டா பண்ணலாம். டெக்கரேஷன்லாம் பண்ணி கேக்லாம் வாங்கி வெட்டி நல்லா கிராண்டா நம்ம வீட்லயே பண்ணலாமே.
மேடம் மேடம் பிளான் போட நீங்க எனக்கு சொல்லி தரீங்களா? இந்த பிளான்லாம் நேத்தே நாங்க போட்டாச்சு.
அப்ப பிளான் போட்டோம்னா வேலை செய்யணும்ல. நீ என்னமோ உன் வேலைக்கு எஸ்கேப் ஆகுற, இங்க வேலை பார்க்க முடியாதுன்னு போய் சொல்லிட்டு ஆபீஸ் போற, அப்படிதானே?
ஐயோ ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. அந்த மடைய மேனேஜர் இன்னைக்கு எனக்கு லீவ் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி அட்லீஸ்ட் ஆஃப் டேவாவது கொடுனா ஆஃப் டே கூட கொடுக்க முடியாது. ஆஃப் டே கொடுக்கணும்னா நீ வந்துட்டு சீக்கிரமா வந்து வேலையை பார்த்துட்டு உன் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போ அப்படின்ட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல. நான் அதனால சீக்கிரமா கிளம்புறேன்.
ஏண்டா, அதனால ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூடமாடா உன் ஆபீஸ்ல லீவ் தர மாட்டாங்க? ஒரு நாள் இரு, உன் ஆபீஸ்க்கு வந்து அந்த மேனேஜரோட மண்டை உடைக்கிறானா இல்லையான்னு பாரு.
<laughs> நீ மண்டே உடைக்க வேணாம், கொண்டே உடைக்க வேணாம், முதல்ல எந்திரி. நான் வர்றதுக்கு எப்படி கொஞ்சம் லேட் ஆகும். பத்து மணிக்குள்ள பர்மிஷன் போட்டு வந்துடலான் தான் இருக்கேன் காலையிலேயே. ஆனா அந்த மேனேஜர் மடையன் கொடுப்பானா என்னன்னு தெரியல. நான் எப்படியும் ஒரு டுவெல் ஓ கிளாக்ல வந்துடுறேன். என்ன?
சரிடா.
சரி சரி, சீக்கிரம் எந்திரி. அண்ணன் ஒரே ஆள்னால வீடை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ண முடியாது. அண்ணினால பாப்பாவை பார்த்துக்கிட்டு வேலை செய்ய முடியாது. அதனால எல்லா வேலையும் நீயும் அண்ணாவும் சேர்ந்து தான் செய்யணும், சரியா?
டெக்கரேஷன் வேலை தானே, அதெல்லாம் நாங்க அமோகமா செய்வோம்.
ஆ தெரியும் தெரியும், ரொம்ப அமோகமா செய்வேன்னு. ஒரு நாள் அண்ணி அண்ணனுக்கு வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கும்போது பூ கட்டுறேன்னு மேலேருந்து கீழே குதிச்சவ தானே நீ?
ஏய், அது ஏதோ கால் தவறி ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன், என்ன இப்ப? அதான் நீ என்னை காப்பாத்திட்டல, அப்புறம் என்ன?
அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, பேசாம அப்படியே கீழே விட்டுருக்கணும்.
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை செல்லக்குட்டி. சரி அப்படியே பேசிட்டே இருந்தா அந்த மேனேஜர் மாடையன் என்னோட லீவையும் கேன்சல் பண்ணிடுவான், அப்படியே பெர்மிஷனையும் கேன்சல் பண்ணிடுவான். நான் கிளம்புறேன், நீ தூங்காம சீக்கிரம் எந்திரிச்சு போய் அண்ணா ஹெல்ப் பண்ணு சரியா?
சரிடா சரிடா, சரி சீக்கிரம் போயிட்டு வா. பன்னெண்டு மணிக்குள்ள வந்துருவல?
வந்துருவேன்டி வந்துருவேன். அப்புறம் இன்னைக்கு ஏதோ நல்ல நேரம் மூணு மணின்னு சொன்னான் அண்ணன், அந்த டைம்ல தான் பேர் வைப்பேன்னு சொன்னான். நான் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்துடுவேன். நம்மளும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுவோம். அப்புறம் என் ஆஃபீஸ்லேருந்து யாரையாவது கூப்பிடுறேன், நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது வர சொல்லு.
சரிடா. ஆனா எங்க அக்கா என்னென்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணா, கடைசியில இப்படி ஆயிடுச்சு பாரு.
சரி என்ன பண்றது விடு, அப்புறம் அப்புறம் ஃபங்க்ஷன் வரும்ல, அதெல்லாம் கிராண்டா பண்ணிக்கலாம். சரி எந்திரிமா தாயே, தயவு செய்து எந்திரி, சீக்கிரம் போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணு போ.
சரி சரி வரேன், நீ போயிட்டு வா சீக்கிரம். பாய்.
அடியே நான் இந்த சைடு போகும்போது அந்த சைடு படுத்து தூங்கின பிச்சிருவேன்.
எல்லாம் தெரியும், போயிட்டு வாடா.
சரி சரி bye, love you.
Ah
Love you.
கேக்குது கேக்குது.
Love you.
ஏய், என் காது என்ன செவிடாடா? அது என்ன இப்படி கத்தி சொல்ற?
நான் உன்கிட்ட லவ் you சொன்னா நீ திரும்பி லவ் you டூன்னு சொல்லணும்.
உனக்கு தோணும் போது தானே சொல்ற, அதே மாதிரி எனக்கு தோணும் போது நான் சொல்லிக்கிறேன்.
பைத்தியக்காரி, ரொம்ப தான் ஓரா பண்ற. இனிமேட்டு என் வாயில இருந்து லவ் you வருதா பாரு.
ஆமா ஆமா போடா, டைம் ஆகுதுடா, போடா. அப்புறம் உன் மேனேஜர் மாதிரி உன்னை கத்த போறான், சீக்கிரம் கிளம்புடா.
சரி சரி பாய் Poomari, பாய் பாய்.
பாய். தலைவனுக்கு லவ் you சொல்லணுமாமே, அவ்வளவு சீக்கிரமா சொல்லிடுவோமா? கொஞ்சம் லைட்டா கெஞ்ச விட்டு தான் சொல்லணும். என்ன செல்லக்குட்டி, கரெக்ட் தானே? அசோக், சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன், இங்க வாப்பா.
ஆமா அதோ வந்துட்டேன். என்னம்மா சமைச்சீங்க?
உனக்கு பிடிச்ச இட்லி, ஹோட்டல் சாம்பார், அப்புறம் சட்னி.
ஆஹா செம பிரேக்ஃபாஸ்டா இருக்கே. அப்படியே கொஞ்சம் உளுந்த வடையும் போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அதுக்கு என்னப்பா, இதோ இப்ப அம்மா செஞ்சு தரேன்.
ஆமா இதுக்கப்புறம் நீங்க உளுந்து ஊற வச்சு அதை ஆட்டி செய்யறதுக்குள்ள விடிஞ்சிருமா, இதுவே வைங்க.
எங்கப்பா ஸ்வேதாவை காணோம்?
தூங்கிக்கிட்டு இருக்காமா.
அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
இல்லம்மா சர்ப்ரைஸா பண்ணலான்னு நினைச்சேன்.
நம்ம வீட்லயே பேர் வைக்க போறேன், இதுல என்னப்பா சர்ப்ரைஸ் இருக்கு, சொல்லிடு. பாவம் புள்ள என்னென்னமோ கற்பனை பண்ணா, கடைசியில இப்படி வைக்க வேண்டியதா ஆயிடுச்சே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவ சுச்சுவேஷனை புரிஞ்சுக்குவா. நம்ம என்ன பண்ண முடியும்? நடுவில் நடுவில் ஒரு ஒரு பிரச்சனை வந்துடுது, அதுக்கு என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்களேன். நம்ம என்ன எதிர்பார்த்தா பண்ணோம், எல்லாம் அப்படி அமையுது. அதெல்லாம் அவ புரிஞ்சுக்குவாமா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
சரிப்பா.
அம்மா.
அடடே, நீ வந்துட்டியா? வாப்பா, ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வைக்கிறேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சாப்பிட்றதுக்கெல்லாம் டைம் இல்லைம்மா, நான் சீக்கிரம் கிளம்பணும். இவ்வளோ காலையில எங்கடா கிளம்புற? வேற எங்கடா போவாங்க, ஆஃபீஸ்க்கு தான்டா போறேன். ஏன் உன்னை அடிச்சே கொல்ல போறேன் பாருடா. நேற்று நைட்டு தான் அவ்வளோ பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்னன்னா விசுக்குன்னு கிளம்பிக்கிட்டு இருக்க. பாப்பாக்கு பேர் வைக்கிறதா நேற்று பேசணுமா இல்லையா? ஏய் ஏய் பொறுமையா இருடா, எல்லாம் தெரியும்டா. அதுக்காக தான்டா இவ்வளோ சீக்கிரமா கிளம்புறேன். அதுக்கு எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா கிளம்பணும்? இல்லை எனக்கு புரியல. இன்னைக்கு நீ லீவ் போடுறேன்னு தானே சொன்னேன். நீ வேற டென்ஷன் ஏன்டா கிளப்புற? அந்த நாய் மேனேஜர் மடையன் லீவே தரமாட்டேன்ட்டான்டா. ஆஃப் டேவாவது வேலை பார்த்து கொடுத்துட்டு போவோம் அப்படின்ட்டான்டா. அதனால தான் நான் சீக்கிரமா கிளம்புறேன். சரி சீக்கிரமா இருக்கிற வேலையை முடிச்சு கொடுத்துட்டு சீக்கிரமா வந்துடலாம்ல. இந்த மேனேஜருங்களுக்கெல்லாம் இதே பொழப்பா போயிடுச்சுடா. அவனுங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டானுங்க. எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டிட்டு அவனுங்க நல்லா ஜாலியா இருப்பானுங்க. அவனுங்க எவ்வளோ நாள் வேணா லீவ் எடுப்பாங்க. நம்ம எமர்ஜென்சின்னு ஒரு நாள் லீவ் எடுத்துட்டா ஐயோ இன்னைக்கு தான் உனக்கு அவ்வளோ வேலை இருக்குன்னு தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. கர்மம் அதே கர்மம் தான். என்ன பண்ணி தொலைக்கிறது? சரி போய் நான் சீக்கிரமா முடிச்சுட்டு வந்துடுறேன். Poomari உனக்கு எல்லா ஹெல்ப்பும் செய்வா. ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்துருங்க, நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்டா. சரிடா சரிடா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா, நானே பார்த்துக்கிறேன்டா, பிரச்சனை இல்லைடா. சரிடா, அப்புறம் சாரி இன்னைக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. டேய் போய் முதல்ல உன் மேனேஜரை சமாளிச்சுட்டு வா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இன்னும் இங்கேருந்து லேட் பண்ணிட்டு இருந்தாலும் நான் உன்னை எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வர, உனக்கு ஆஃப் டே கூட லீவ் கிடைக்காதுன்னு சொல்லிட போறான். பாப்பாக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக இங்கே நிற்கிற மேனேஜர் லீவ் தரலன்னு ஏதாவது சொன்னா கொன்றுவோம் உன்னை படவா ராஸ்கல். அதெல்லாம் வந்துருவேன், கண்டிப்பாக வந்துருவேன். அம்மா எனக்கு பிடிச்ச பிரியாணி கண்டிப்பாக இருக்கணும்.
சரிப்பா, சரி வா, வந்து சீக்கிரம் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு போ, வெறும் வயித்தோட ஆபீஸ்க்கு போகாத.
அட என்னம்மா ஏற்கனவே லேட் ஆகுதுன்னு இருக்கேன், நீ சாப்பிட சொல்ற. நான் அதெல்லாம் போய் வெளியே சாப்பிட்டுக்கிறேம்மா. நான் முதல்ல போயிட்டு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறேம்மா. சரி பாய்மா, போயிட்டு நான் சீக்கிரமா வந்துடுறேன். டே அண்ணா போயிட்டு வந்துடுறேன்டா, எல்லா வேலையும் பார்த்துக்கோ. அப்புறம் ஏதாவது ஹெல்ப்னா Poomari கூப்பிட்டுக்கோ. அது ஒழுங்கா வேலை செய்யாது, இருந்தாலும் அரட்டி உருட்டி வேலையை வாங்கிரு சரியா? தூங்க மட்டும் விட்டுறாத. இப்ப கூட எந்திரிச்சு வாடின்னு சொன்னேன், இன்னும் படுத்துக்கிட்டு தான் இருக்கா. போய் என்னென்ன வேலை வாங்க முடியுமோ எல்லா வேலையும் அவ தலையில கட்டு. சரி சரி, நான் உங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு முதல்ல. சரிடா பாய்மா, பாய்டா.
பாய்ப்பா, சீக்கிரம் போயிட்டு வந்துரு.
பார்த்து போயிட்டு வாடா, பாய்.
பாத்தியாடா உன் தம்பிய, நீனும் உங்க அப்பாவும் அவ்வளோ கரிச்சு கொட்டுவீங்க. இப்ப பாரு, அழகா செமத்தா கிளம்பி ஆபீஸ்க்கு போறான். அவனை பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் பண்ண உடனே மாறிட்டான்.
எம்மா நானும் தாம்மா வேலைக்கு போவேன். இந்த மாதிரி ஒரு நாளாவது பாராட்டி இருக்கியா? உன் புள்ள வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளோ பாராட்டு பாராட்டுற.
நீ பொறுப்பான புள்ளடா, அவன் கொஞ்சம் விவரம் கம்மி. அது மட்டும் இல்லாம அவன்லாம் வேலைக்கு போவான் நான் என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இப்ப எவ்வளவு அழகா போறான்ல, அதனால கொஞ்சம் பாராட்டினேன். தம்பியா பாராட்டினா அண்ணனுக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே கோவம்.
பொத்துக்கிட்டும் வரல கித்துக்கிட்டும் வரல, அங்க குடுக்குற கொஞ்சம் பாராட்ட இந்த சைடு லைட்டா தெளிச்சு விடுங்கன்னு சொல்றேன்.
தெளிச்சு எதுக்குடா விடணும்? மழைய கொட்டுறேன், வாங்கிக்கிறியா?
நீ மலையா கொட்டுறியோ பனியா கொட்டுறியோ எப்படியோ கூட்டிட்டு போ. முதல்ல வந்து எனக்கு சாம்பாரை கொட்டுமா, பசிக்குது.
<laughs> சரி சரி வாடா வந்து சாப்பிடு.
ஹலோ செல்லக்குட்டீஸ், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே என் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பீங்க. ஏன்னா ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக நம்ம வீடியோ ஒன்றுமே அப்லோட் பண்ணல அண்ட் கமெண்ட்ஸ்க்கும் யாருக்குமே ரிப்ளை தரல. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே பெரிய சாரி. அதனால எல்லாருமே என் மேலே செம்ம கோவமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. நானும் உங்களுக்கு கரெக்டாக வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு தான் பார்க்குறேன். ஆனால் ஒரு பக்கம் என்னோடய ஒர்க் அண்ட் இன்னொரு பக்கம் என்னோடய ஸ்டடீஸ்னு என்னோடய ஷெட்யூல் ரொம்ப பிஸியாக இருக்குது. அதில் என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வாய்ஸ் ஓவர்லேருந்து, காஸ்டியூம்லேருந்து, பேக்ரவுண்ட்லேருந்து எல்லாத்துல இருந்தும் நான் மட்டும் தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால் ஒரு வீடியோஸ் எடுக்க கண்டிப்பாக எனக்கு டூலேருந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வரைக்கும் ஆகும். அந்த டைம் ஒதுக்கி என்னால் வீடியோ பண்ண முடியல. அதனால தான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு ரொம்ப டிலே ஆகி டிலே ஆகி நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு எல்லாரும் என்னைய மன்னிச்சிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்க்க பார்க்க எனக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணணுன்ற ஆசை நிறையவே இருக்குது. பட் டைம் இல்லாத காரணத்தினால ரொம்ப டிலே பண்ணுறேன். இதுக்கப்புறம் கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன், வீக்லி அட்லீஸ்ட் ஃபோர் வீடியோஸ் ஆச்சும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணாலும் சரி, அப்லோட் பண்ணலைனாலும் சரி, உங்களோட சப்போர்ட்டை அவ்வளோ அழகாக அள்ளி தெளிக்கிறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 thanks. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே நிறைய பேர் நம்மளை ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நானும் ப்ராப்பராக நான் வீடியோ அப்லோட் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். நிச்சயமாக வீக்லி ஃபோர் வீடியோஸ் ஆச்சும் அப்லோட் பண்ண நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட்டை மட்டும் கொடுத்துட்டே இருங்க செல்லக்குட்டீஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இது வரைக்கும் அப்லோட் பண்ணாமல் இருந்ததுக்கு சாரி. உங்கள் கமெண்ட்ஸ்க்கு எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நான் கண்டிப்பாக ரிப்ளை தரேன். பாய் செல்லக்குட்டீஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. டடா, லவ் you all.